بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم أمر بالعدل والإحسان وكتب الإحسان على كل شيء ورتب عليه عظيم الأجر والثواب وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் மிக நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த இந்த ஜுமாவுடைய உரையுடைய மொழியாக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் ஆரம்பிப்பதில் நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்காக நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய குத்துபாவினுடைய மொழியாக்கத்தின் பிரதானமான கருப்பொருளாக நாம் அன்றாடம் நிறைவேற்றுகிற நம்முடைய வணக்கங்கள், நல்லமல்களில் நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஓர் விடயம்தான் அல் இஹ்சான் என்று சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. அதை பற்றியதான் இன்றைய குத்துபா அமைந்திருந்தது என்பதை நாம் ஒவ்வொருவரும் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம்மை படைத்து அவனை வணங்குமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். நாம் அல்லாஹுக்காக நிறைவேற்றுகிற நம்முடைய வணக்கங்கள் அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிற அமைப்பிலே அல்லாஹுவை நம்முடைய வணக்கங்கள் திருப்திப்படுத்த வேண்டுமாக இருந்தால் அதில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விடயம் இந்த இஹ்சானாக இருக்கிறது. இந்த இஹ்சானை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஹ்சானுக்கு வரைவிலக்கணம் சொல்லுகிற நேரம் மிக நீளமான ஒரு செய்தி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதனுடைய தோற்றத்திலே வந்து நபி அவர்களிடத்திலே சில கேள்விகள் கேட்கிறார்கள். இஸ்லாத்தை பற்றி கேட்கிறார்கள், ஈமானை பற்றி கேட்கிறார்கள், மூன்றாவதாக இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். அந்த இஹ்சானை பற்றி தான் நாம் இந்த இடத்திலே பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறார்கள்? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇன் லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக.
நபி அவர்கள் அழகாக கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த இஹ்சான் நம்முடைய ஒவ்வொருவருடைய வணக்கங்களிலும் இடம்பெற வேண்டும், நம்முடைய ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் வர வேண்டும். இந்த இஹ்சான் என்பது நீங்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும். எப்படி வணங்க வேண்டும்? கஅன்னக தராஹு, அல்லாஹுவை நேரடியாக பார்ப்பது போன்று வணங்க வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு, நீங்கள் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும் அவன் உங்களை உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான். நாம் அல்லாஹுவை பார்க்கவில்லை, ஆனால் நாம் எப்படி நம்முடைய வணக்கத்தை அமைக்க வேண்டும்? அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான், நமக்கு முன்னால் இருக்கிறான், மிக நெருக்கமாக இருக்கிறான் என்ற உணர்வு நம்மிடத்தில் வர வேண்டும். நாம் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு நம் மீது எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது என்ற உணர்வோடு நம்முடைய வணக்கங்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இஹ்சான் என்பது. இந்த உணர்வு, இந்த பண்பு, இந்த வடிவம் நம்முடைய எந்த செயல்களில் இடம்பெறுகின்றனவோ நிச்சயமாக நம்முடைய அந்த அந்த காரியங்கள், அந்த நல்லமல்கள் அல்லாஹ் எதிர்பார்க்கிற விதத்தில் அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்படி ஒரு மனிதன் தன்னுடைய நல்லமல்களை அமைத்துக் கொள்கிற போது அது நாளை மறுமையில் ஒரு மனிதன் இலகுவாக சுவர்க்கத்தை அடைவதற்கான ஒரு சிறந்த வழியாக அது நமக்கு மாறிவிடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஹ்சான் என்பது நாம் எந்த ஒரு காரியத்தை செய்கிற போதும், அது உலக விடயங்களாக இருக்கலாம், நாம் நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், அயலவர்களோடு நாம் வைத்துக் கொள்கிற உறவுகளாக, கொடுக்கல் வாங்கல்களாக, வியாபாரத்தில் நாம் செய்கிற நடவடிக்கைகளாக இருந்தாலும், அல்லாஹுவோடு உள்ள நம்முடைய தொடர்பாக இருந்தாலும், நாம் அந்த நேரத்திலே அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு நம்மிடத்தில் நமக்கு இருக்கிறது, அல்லாஹ் மிக நெருக்கமாக இருக்கிறான் என்ற சிந்தனை நம்மிடத்திலே வருகிற போது நிச்சயமாக நாம் செய்கிற காரியங்கள் இஹ்லாஸாக, மன தூய்மையோடு, அது கலப்படமற்றதாக இறைவன் எதிர்பார்க்கிற விதத்தில் அமையும் என்பதில் எந்த எந்த சந்தேகமும் கிடையாது. இப்படி ஒரு மனிதன் அவன் தனிமையில் இருக்கிற போதும் சரி, அல்லது நாலு பேருக்கு மத்தியில் இருக்கிற நேரத்திலும் சரி, அவனுடைய அமல்களில் எந்தவித வித்தியாசமும் ஏற்படாது. ஏனென்றால் அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்ற உணர்வு மாத்திரம்தான் அவனுடைய உள்ளத்திலே தோன்றுகிறது. அதனால் அவன் எந்த இடத்தில் இருந்தாலும் அவனுடைய வணக்கங்களில், செயற்பாடுகளில் எந்த முகஸ்துதியோ, பிறருக்காக செய்கிறோம் என்ற எண்ணமோ எதுவும் ஏற்படாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஹ்சான் யாரெல்லாம் தங்களுடைய வணக்கங்களில் இந்த இஹ்சானை கடைபிடிக்கிறார்களோ அல்லாஹு தாலா இந்த இஹ்சானுக்கு கொடுக்கக்கூடிய சிறப்புகளை நாம் தெரிந்து கொண்டால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வணக்கங்களில் இஹ்சானோடு அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் ஒருபோதும் தவற விட்டு விட மாட்டோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் என்ன சொல்கிறான்? இந்த இஹ்சான் என்பது மார்க்கம், தீன் இருக்கிறதே, இந்த தீனுடைய மூன்று படித்தரங்களில் மிக உயர்தரமான படித்தரமாக இருக்கிறது. இந்த தீன் என்பது இஸ்லாமாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் தூண்களான பெரும் இந்த ஐந்து கடமைகள், ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்கள். மூன்றாவதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள் இந்த இஹ்சான். இது நாம் இஸ்லாத்தினுடைய வணக்கங்களை, ஐம்பெரும் கடமைகளை நிறைவேற்றுகிற போதும், ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களை கடைபிடிக்கிற போதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான தீனுடைய உயர்ந்த படித்தரமாக இந்த இஹ்சான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், வமன் அஹ்ஸனு மின் தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சின். மார்க்கத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய முகத்தை திருப்பிய ஒரு மனிதன், அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பிய ஒரு மனிதன், அவன் அல்லாஹ் தன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு இவ்வாறு செயல்படுகிற இந்த மனிதனை விட மார்க்கத்தை நல்ல முறையில் கடைபிடிக்கக்கூடியவன், அழகிய முறையில் பேணக்கூடியவன் யார் இருக்கிறான்? வத்தப மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தூய்மையான அந்த மார்க்கத்தை பின்பற்றுகிற மனிதனை விட, வழிமுறையை வழிகாட்டலை பின்பற்றுகிற மனிதனை விட சிறந்தவன் யார் இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். அதே போன்று அல்லாஹு தஆலா மற்றும் ஒரு வசனத்திலே சொல்கிறான், வமை யுஸ்லிம் வஜ்ஹஹு இலல்லாஹி வஹுவ முஹ்சின். இஹ்சானோடு இறைவனுடைய கண்காணிப்பு இருக்கிறது என்ற உணர்வோடு அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்கிற மனிதன் ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, அவன் பலமான கயிற்றை பற்றி பிடித்தவனாக மாறிவிடுகிறான் என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஹ்சானை பேணக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பு, அல்லாஹு தஆலா இந்த முஹ்சினின் முஹ்சினீன்கள் இஹ்சானோடு தங்களுடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்கிறவர்களோடு என்றென்றும் எப்போதுமே இருக்கிறான். இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ் வல்லதீன ஹும் முஹ்சினூன். யார் அல்லாஹ்வை அஞ்சி இஹ்சானோடு தங்களுடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. வல்லதீன ஜாஹது ஃபீனா, எங்களுடைய விடயத்திலே எங்களுடைய பாதையிலே யார் ஜிஹாது செய்கிறார்களோ, தங்களுடைய உள்ளங்களோடு போராடி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நல்ல முறையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுகிறார்களோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, எங்களுடைய பாதையை நாங்கள் அவர்களுக்கு காட்டுவோம், உண்மையான நேரான பாதை எது என்பதை காட்டுவோம். வஇன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இந்த இஹ்சானோடு அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு என் மீது எப்போதும் இருக்கிறது என்ற உணர்வோடு செயல்படக்கூடியவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்கிறான். அது மாத்திரமல்ல, மற்றும் ஒரு சிறப்பு, அல்லாஹ்வுடைய மஹப்பத், அல்லாஹ்வுடைய நேசம் இப்படியான மனிதர்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கிறது என்ற அந்த உணர்வு நம்மிடத்தில் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நாம் நம்முடைய ஒவ்வொரு செயற்பாடுகளையும் நல்ல முறையிலே இஹ்லாஸாக அமைத்துக் கொள்வதற்கு நாம் ஒருபோதும் தவறவிட மாட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்கிறான், வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நீங்கள் இஹ்சானோடு நடந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அவ்வாறு இஹ்சானோடு நடந்து கொள்கிற மனிதர்களை நேசிக்கிறான். ஃபஆதாஹும் ஃபஆதாஹும் அல்லாஹு ஸவாப துன்யா வ ஹுஸ்ன ஸவாபில் ஆகிரா. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இந்த துன்யாவுடைய கூலியை கொடுக்கிறான். வ ஹுஸ்ன ஸவாபில் ஆகிரா, ஆனால் மறுமையுடைய கூலியில் சிறந்ததை அழகானதை கொடுக்கிறான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் இப்படி இஹ்சானோடு நடக்கக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே சொல்கிறான். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஹ்சானை நாம் பேணி நடக்கிறோம் என்றால் இந்த இஹ்சானுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை பற்றி அல்லாஹு தஆலா திருமறையில் சொல்கிற போது, இந்த சுவர்க்கம் நாம் இந்த உலகத்தில் மிச்சம் கஷ்டப்பட்டு பல நேரங்களை பல தியாகங்களை செய்து நாம் அல்லாஹுவை வணங்குகிறோம் என்றால் நாளை மறுமையில் அல்லாஹுடைய உயர்தரமான சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா அந்த சுவர்க்கத்தை எப்படி சொல்கிறான்? சுவர்க்கத்தை ஹுஸ்னா என்று அல்லாஹு தஆலா அழைக்கிறான். என்ன சொல்கிறான்? வகுல்லன் வஅத அல்லாஹுல் ஹுஸ்னா. அல்லாஹ்வுடைய பாதையில் போராடக்கூடியவர்கள், போராடுவதற்கு சந்தர்ப்பம் இல்லாமல் அல்லது தகுந்த காரணத்தோடு போராடுவதற்கான சந்தர்ப்பத்தை தவறவிட்டவர்கள், இப்படி அல்லாஹுவை விசுவாசிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹு தஆலா இந்த ஹுஸ்னாவை வாக்களித்திருக்கிறான். என்ன அந்த ஹுஸ்னா? அதுதான் இந்த சுவர்க்கமாக இருக்கிறது. லில்லதீன இஸ்தஜாபு லிரப்பிஹிமுல் ஹுஸ்னா. தங்களுடைய இரட்சகனுக்கு பதில் கொடுத்தவர்கள், இரட்சகனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த ஹுஸ்னாவை, அதாவது இந்த சுவர்க்கத்தை அவர்களுக்கு கடமையாக்குகிறான். இன்னல்லதீன சபகத் லஹும் மின்னல் ஹுஸ்னா. இந்த ஹுஸ்னா என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்வது சுவர்க்கமாக இருக்கிறது. நாங்கள் யாருக்கு இந்த சுவர்க்கத்தை கொடுப்போம் என்று முற்கூட்டியே தீர்மானித்து விட்டோமோ, உலாயிக அன்ஹா முபஅதுன், இப்படியான இந்த சுவர்க்கவாதிகள் நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படுவார்கள். அல்லாஹ் தஆலா இந்த சுவர்க்கவாதிகள், இந்த சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களை நரகத்தை விட்டும் அப்புறப்படுத்துவான், தூரமாக்குவான் என்று இந்த வசனங்களிலே இறைவன் சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எதை எதிர்பார்த்து இந்த உலகத்தில் அமல்கள் செய்கிறோமோ அந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் தஆலா ஹுஸ்னா என்று சொல்கிறான் என்றால் நம்முடைய வணக்கங்களில் இந்த ஹுஸ்னா, இந்த இஹ்சான் என்ற உணர்வு அவசியம் வர வேண்டும். அவ்வாறு வருகிற போதுதான் அந்த ஹுஸ்னாவுக்கு சொந்தக்காரர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அவன் இந்த முஹ்சினீன்களுக்கு வழங்கக்கூடிய இந்த சுவர்க்கம் அவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹுவை சிறந்த முறையில் வணங்குகிற காரணத்தினால், அல்லாஹுவை இஹ்சானோடு வணங்குகிற காரணத்தினால் அல்லாஹு தஆலா அதற்கு பதிலாக கொடுக்கிற அந்த கூலி அது மிக மகத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு, அவர்கள் கூறிய அந்த வார்த்தைகளுக்காக வேண்டி அல்லாஹ் அவர்களுக்கு பதில் கூலி கொடுக்கிறான். ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கிற சுவர்க்கத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கூலியாக கொடுக்கிறான். ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் என்றென்றும் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். வதாலிக ஜஸாஉல் முஹ்சினீன், இது இறைவன் இந்த இஹ்சானோடு செயல்படக்கூடிய சுவர்க்கவாதிகளுக்கு கொடுக்கிற கூலியாக இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே சொல்கிறான், வகதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நாங்கள் இவ்வாறுதான் இந்த இஹ்சான் என்ற உணர்வோடு செயல்படக்கூடியவர்களுக்கு கூலி கொடுப்போம். அல்லாஹ் தஆலா அவனுக்காக அவனுடைய அவனுக்காக நாம் நிறைவேற்றுகிற வணக்கங்களில் இந்த இஹ்சானை கடைபிடிக்கிற போது இறைவன் நமக்கு வழங்குகிற கூலியை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது. நபிமார்களுடைய அந்த வரலாறுகளை நாம் படிக்கிற போது அல்லாஹ் தஆலா சூரத்து சாஃபாத், அதே போன்று இன்னும் பல அத்தியாயங்களிலே நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் சொல்லிவிட்டு நபிமார்களுக்கு வழங்கிய இன்பங்கள், அவர்கள் தங்களுடைய சமுதாயத்தினால் எதிர்கொண்ட துன்பங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா கூறிவிட்டு அந்த துன்பங்களை கண்டு விரண்டோடாமல் பொறுமையாக இருந்த அந்த நபிமார்களை பார்த்து என்ன சொல்கிறான்? வகதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன். இன்னும் ஒரு வசனத்திலே வகதாலிக நுஞ்சில் முஹ்சினீன், நுஞ்சில் முஃமினீன் என்று இறைவன் சொல்கிறான். நபிமார்கள் கடைபிடித்த ஓர் மிக முக்கியமான ஒரு பண்புதான் இந்த இஹ்சான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபிமார்கள் அல்லாஹ்வோடு அவர்களுக்குள்ள தொடர்பாக இருக்கலாம், தங்களுடைய சமுதாயத்தோடு அவர்களுக்கு இருந்த தொடர்புகளாக இருக்கலாம், அனைத்து விடயங்களிலும் இந்த இஹ்சானை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து செயல்பட வேண்டும். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஹ்சானோடு செயல்படக்கூடியவர்களுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய மிக உன்னதமான சிறப்பு, நாளை மறுமையில் அல்லாஹுவை நேரடியாக பார்க்கிற வாய்ப்பை அல்லாஹு தாலா இப்படியான மனிதர்களுக்கு கொடுக்கிறான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் என்ன சொல்கிறான்? லில்லதீன ஹுஸ்னா வ ஜியாதா, அழகிய முறையிலே தங்களுடைய வணக்கங்களை அலங்காரித்துக் கொள்கிறவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஹுஸ்னாவை கொடுக்கிறான். அதான் நாம் ஆரம்பத்திலே பார்த்த அந்த சுவர்க்கம். ஹுஸ்னா என்பது சுவர்க்கமாக இருக்கிறது. வசியாதா, அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தை கொடுத்து விட்டு மேலதிகமாக இன்னும் ஒன்றை கொடுக்கிறான் என்றால் அதுதான் அல்லாஹுவை பார்க்கிற வாய்ப்பு. இந்த உலகத்திலே மனிதர்கள் யாருமே, அது நபிமார்களாக கூட இருக்கலாம், அல்லாஹுவை நேரடியாக பார்க்கிற வாய்ப்பை அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்கவில்லை. ஆனால் நாளை மறுமையில் சுவர்க்கவாதிகளுக்கு மாத்திரம் தன்னுடைய தோற்றத்தை, தன்னை பார்க்கிற வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால் அது இந்த முஹ்சினீன்களுக்கு மாத்திரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த இஹ்சானோடு நடந்து கொள்ளக்கூடிய இந்த மனிதர்களை பற்றி சொல்கிற போது அவர்களுக்கு வழங்குகிற கூலி எப்போதும் பாதுகாக்கப்படும். அதில் அல்லாஹு தஆலா ஒருபோதும் வீணடிக்க மாட்டான். அவர்களுக்காக தீர்மானித்த கூலி அது அல்லாஹ்விடத்திலே பேணி பாதுகாக்கப்படும். அதை ஒருபோதும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். ذَلِكَ بِأَنَّهُمْ لَا يُصِيبُهُمْ ظَمَأٌ وَلَا نَصَبٌ وَلَا مَخْمَصَةٌ فِي سَبِيلِ اللَّهِ. இந்த நல்லடியார்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்களுக்கு ஏற்படுகிற பசி, பட்டினி, கவலை, துன்பங்கள், அவர்களுக்கு ஏற்படுகிற களைப்புகள், அல்லாஹ் இறை மறுப்பாளர்களை கோபம் ஊட்டுகிற எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் கால் பதித்தாலும் அல்லாஹ்வுடைய விரோதிகளிடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கிற எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் இல்லா குத்திப லஹும் பிஹி அமலுன் சாலிஹ், அதன் மூலமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல அமல்களை பதிவு செய்கிறான். இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். நாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே என்ன ஒரு துன்பத்தை சந்தித்தாலும், எதை நம்முடைய பொருளாதாரமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், நம்முடைய உறவுகளாக இருக்கலாம், எந்த ஒன்றை நாம் இழந்தாலும் அதற்கு பிரதியீடாக, அதற்கு கூலியாக அல்லாஹு தஆலா தீர்மானித்த அந்த கூலி நமக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த இஹ்சானோடு செயல்படுகிற மனிதர்களுக்கு தன்னுடைய நன்மாராயத்தை கொடுக்கிறான். கதாலிக சஹ்ஹரஹா லக்கும், அல்லாஹு தஆலா இவ்வாறுதான் அவர்களுக்கு உங்களுக்காக அவற்றை வசப்படுத்தி இருக்கிறான். லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக் வபஷ்ஷிரில் முஹ்சினீன். அல்லாஹ் உங்களுக்கு காட்டிய இந்த நேர்வழிக்காக வேண்டி, நீங்கள் நேர்வழியிலே இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ்வுக்கு தக்பீர் சொல்லி அல்லாஹ்வை நீங்கள் புகழ வேண்டும். வபஷ்ஷிரில் முஹ்சினீன், நீங்கள் இஹ்சானோடு நடை செயல்படுகிற மனிதர்களுக்கு, நல்லடியார்களுக்கு நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள். இப்படியான மனிதர்களுக்கு எப்பவுமே அல்லாஹ்வுடைய கூலியும் சிறப்பும் இருந்து கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நமக்கு ஞாபகப்படுத்துகிறான். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஹ்சானோடு செயல்படக்கூடிய இந்த மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களை குற்றவாளிகளாக பார்ப்பதை விட்டும் அல்லாஹ் அவர்களால் முடியுமா முடியாத விடயங்களை ஒருபோதும் அவர்களுக்கு நிர்பந்திக்க மாட்டான் என்பதையும் அல் குர்ஆனிலே சொல்கிறான். லைஸ அலல் துஅஃபாஇ வலா அலல் மர்தா வலா அலல் லதீன இதா மா அதௌக வலா அலல் லதீன லா யஜிதூன மா யுன்ஃபிகூன ஹரஜுன். நோயாளிகள், பல பல பலவீனமானவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதற்கு எதையும் பெற்றுக்கொள்ளாதவர்கள், இவர்கள் இவ்வாறு செய்யாமல் விட்டு விடுவதால் அல்லாஹு தஆலா இவர்களுக்கு இவர்களை குற்றவாளிகளாக பார்க்க மாட்டான். இதா நஸஹு லில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்காகவும் இவர்கள் நசீஹத் செய்வார்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய விடயத்திலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய விடயத்திலும் நசீஹத் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் இவர்களை குற்றம் பிடிக்க மாட்டான். மா அலல் முஹ்சினீன மின் சபீல், முஹ்சினீன்கள் இஹ்சானோடு செயல்படக்கூடியவர்களுக்கு எந்தவித ஒரு குற்றமும் கிடையாது. அல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், இரக்கம் உள்ளவன், இரக்கம் காட்டுபவன் என்று இந்த வசனத்திலே நமக்கு ஞாபகப்படுத்துகிறான். அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, நாம் இந்த உலகத்திலே வாழுகிற நேரம் இறைவன் நமக்கு தந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக நாளை மறுமையில் இறை மறுப்பாளர்கள் எவ்வாறு கை செய்தப்படுவார்களோ அதே போன்ற ஒரு கை சேதத்தை நாமும் சந்திக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தஆலா இறை மறுப்பாளர்கள் அல்லாஹுவை வணங்காமல் மறுத்து வாழ்ந்தவர்களை பற்றி அவர்களுடைய மறுமையுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி சொல்கிற போது, அவு தகூல ஹீன தரல் அதாப, ஒரு இறை மறுப்பாளனுடைய ஒரு ஆத்மா என்ன சொல்லுமா, அல்லாஹ்வுடைய தண்டனையை பார்க்கிற போது, அல்லாஹ்வுடைய அந்த சோதனைகளை நாளை மறுமையிலே நேரடியாக காணுகிற போது, லவ் அன்னலி பி லவ் அன்னலி கர்ரத்தன், எனக்கு இந்த துன்யாவுடைய வாழ்க்கைக்கு திரும்புகிற வாய்ப்பு எனக்கு இருக்குமாக இருந்தால், எனக்கு இறைவன் தருவானாக இருந்தால், ஃபஅகூன மினல் முஹ்சினீன், நான் இஹ்சானோடு செயல்படக்கூடியவர்கள் அவர்களோடு நானும் நான் என்னை ஆக்கிக் கொள் கொண்டு விடுவேன் என்று ஒரு மனிதன் எதிர்பார்ப்பான். நாளை மறுமையிலே காபிருக்கு இறைவன் இறை மறுப்பாளர்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கிற போது அந்த காபிர் எவ்வாறு எதிர்பார்ப்பான்? இறைவா, எனக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு தந்தால் இந்த உலகத்திலே உன்னை நீ கண்காணித்துக் கொண்டிருக்கிறாய் என்ற உணர்வோடு செயல்பட்டவர்களை போன்று நானும் என்னை அமைத்துக் கொள்ள போகிறேன் என்று அந்த இறை மறுப்பாளன் எதிர்பார்ப்பான் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எத்தனை பேர் நம்முடைய வணக்கங்களில் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான், யாரும் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ்வுடைய பார்வை என் மீது ஒவ்வொரு வினாடியும் இருந்து கொண்டிருக்கிறது என்ற உணர்வோடு நம்முடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய என் அருமை சகோதரர்களே, இறுதியாக அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ஒரு வசனத்திலே என்ன சொல்கிறான்? இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். அல்லாஹு தஆலா நீர் நேர்மையையும் அதிலையும் இஹ்சானையும் கட்டளையிடுகிறான். வ ஈதா இதில் குர்பா, நெருங்கியவர்களுக்கு கொடு தர்மம் செய்வதையும், வயன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மானக்கேடான அருவருக்கத்தக்க தடை செய்யப்பட்ட விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நமக்கு கட்டளையிடுகிறான். வல் யஇதுக்கும் லஅல்லகும் ததக்கரூன், நீங்கள் உபதேசம் பெற்று படிப்பினை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா இவ்வாறான விடயங்களை நமக்கு ஞாபகப்படுத்துகிறான், உபதேசமாக சொல்கிறான் என்ற இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் சுஃபியான் இப்னு உயைனா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்த வசனத்திலே இந்த இடத்திலே வரக்கூடிய அதில் என்பது எம்முடைய ரகசியமான விடயங்களும் பகிரங்கமாக நாம் செய்கிற விடயங்களும் சமமாக இருக்க வேண்டும். நாம் வெளிப்படையிலே ஒன்றை செய்து கொண்டு தனிமையில் இருக்கிற போது யாரும் பார்க்காத சந்தர்ப்பத்திலே நம்முடைய செயற்பாடுகள் வேறு விதமாக இருக்குமாக இருந்தால் அது நாம் இறைவனுக்கு செய்கிற அதில் கிடையாது, நாம் இறைவனுடைய விடயத்திலே கடைபிடிக்கிற நேர்மை கிடையாது. ஒரு மனிதன் நண்பர்களோடு உறவினர்களோடு தனக்கு மிக நெருங்கியவர்களோடு இருக்கிற நேரம் அவன் தன்னுடைய வணக்கங்களை நல்ல முறையிலே சிறப்பாக அமைத்துக் கொள்கிறான். ஆனால் இவர்களை விட்டும் தூரமாகிற போது, தனிமை அவனுக்கு ஏற்படுகிற போது இப்படியான வணக்கங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே காண முடியாமல் இருக்கிறது என்றால் நிச்சயமாக நம்முடைய உள்ளும் வெளித்தோற்றமும் ஒன்றாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய விடயத்திலே நேர்மையை கடைபிடிக்காதவர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இஹ்சான் என்ற இந்த வசனத்திலே வரக்கூடிய இந்த வார்த்தை என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனிதனுடைய வெளித்தோற்றத்தை விட, அதாவது வெளிப்படையாக செய்கிற அமல்களை விட அவன் ரகசியமாக தனிமையில் இருந்து அவன் கடைபிடிக்கிற அமல்கள் ஏற்றமானதாக இருக்க வேண்டும். நாம் பார்க்கும்போது நாலு பேருக்கு மத்தியிலே நாம் தொழுகையை நிறைவேற்றுகிறோம் என்றால், நாம் தனிமையில் செய்கிற நாம் யாருமே இல்லாத நேரத்திலே கடைபிடிக்கிற நம்முடைய இறைவனோடு இல்ல இறைவனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பு உன்னதமானதாக தூய்மையானதாக இருக்கிற போதுதான் அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கக்கூடிய சாலிகான நல்லடியார்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, இறுதியாக ஒரு மனிதன் தான் செய்கிற வணக்கங்களிலே அல்லாஹ் தன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு அவன் தன்னுடைய வணக்கங்களை அமைத்துக் கொள்கிற போது உண்மையாக தான் செய்கிற வணக்கத்திலே அவனுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும் என்பதில் சந்தேகம் கிடையாது. நாம் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை நினைத்து, அல்லாஹுடைய தண்டனைகளை நினைத்து நாம் அழுது புலம்பி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறோம் என்றால் நிச்சயமாக அதிலே இருக்கக்கூடிய இஹ்லாஸ், மன தூய்மை என்பது நம்முடைய ஏனைய வணக்கங்களை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கான ஒரு சிறந்த வழியாக அது மாறிவிடுகிறது. எனவே நம்முடைய வணக்கங்களில் இப்படியான இஹ்ஸான் என்ற பண்பு வருகிற போது மேலும் மேலும் நாம் செய்கிற நம்முடைய நல்ல அமல்களிலே அல்லாஹு தஆலா இந்த இஹ்ஸான் என்ற உணர்வை ஏற்படுத்துவான். எனவே நாம் கடைபிடிக்கிற வணக்கங்கள் அது நம்முடைய உறவினர்களோடு கொடுக்கல் வாங்கல்களிலே, மற்ற நண்பர்களோடு நாம் நடந்து கொள்கிற விடயங்களாக இருக்கலாம், இறைவனோடு நமக்கு இருக்கக்கூடிய தொடர்புகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு நம்மிடத்திலே வருகிற போது நாம் மற்றவர்களை ஏமாற்ற மாட்டோம், மற்றவர்களை நாம் மற்றவர்களுக்கு மோசடி செய்ய மாட்டோம், மற்றவர்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதிகளை மீற மாட்டோம். இறைவனோடு இருக்கிற அந்த தொடர்பை நாம் சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்வோம். எனவே வல்லவன் ரஹ்மான் நம்முடைய வணக்கங்களிலே இந்த இஹ்சானை கடைபிடிக்கக்கூடிய சாலிஹான நல்லடியார்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.